அறிவியல் தமிழ் மன்றம் அப்படின்னா என்னன்னு எங்களுக்கே தெரியும். அது என்ன சார் ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றம்?
ம்
கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஓகே, அறிவியல் தமிழ் மன்றம்ங்கிறது ஒரு பொதுவான ஒரு பெயர் தான்.
ஓகே
நாங்கள் எங்களுடைய மன்றத்துக்கு பேர் வைக்கணுன்ற பொழுது அது ரொம்ப யூனிக்காகவும் அதனுடைய பர்பஸை வந்து அதை தெளிவாக விளக்கணுங்கிறதுக்காகவும் ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றம் அப்படின்னு டூ தௌசண்ட் செவன்டீனில் நாங்கள் உருவாக்கணும்.
ஓகே.
அந்த மன்றத்துடைய கான்செப்ட் ரொம்ப சின்னதுமா. தமிழர்களாகிய நாம் நூற்றி பத்து நாடுகளுக்கு மேலாக பதிமூன்று கோடி மக்களாக உள்ளோம். ஸோ இவ்வளோ பெரிய ஒரு பாப்புலேஷன். ஆனால் நமக்கு என்று தமிழ் வளர்ச்சிக்கு என்று ஏதாவது ஒரு நிதி தேவையோ அல்லது ஒரு கட்டமைப்பு உருவாக்கவோ நாம் அரசுகளையே மீண்டும் மீண்டும் நாட வேண்டிய நிலை உள்ளது. அல்லது இந்த தமிழ் சங்கங்களுக்கான நிகழ்வுகளை நடத்தும் பொழுது ஆங்காங்கே உள்ள செல்வந்தர்களை சென்று அவர்களிடம் இறைஞ்சி அவர்களிடம் பொருள் வாங்கி அதனால் அவர்களை மகிழ்விப்பதற்காக நிகழ்வுகளை கட்டமைத்து தமிழை ஒரு மாதிரியாக சரியான அதனுடைய உண்மையான அதனுடைய வீரியம் அற்று நிலையில் நாம் தமிழ் செய்ய வேண்டிய சூழல் உள்ளது. அப்போது பதிமூன்று கோடி பேர் இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு ஒரு கூட்டத்தில் அவர்களுடைய உயிருக்கு நிகரான மொழியை கட்டமைப்பதற்கு ஒரு அமைப்பு தேவை. அந்த அமைப்பு எந்த நாட்டிற்கும் சொந்தமானதாக இருக்கக்கூடாது, எந்த குறிப்பிட்ட மதத்தினருக்கும் சொந்தமானதாக இருக்கக்கூடாது, எந்த வகையான அந்த பொலிட்டிக்கல் ஐடியாலஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்குள் சிக்கி தவிக்காமல், மதம் என்னும் அந்த மத மாற்றங்களுக்குள் சாதியத்திற்குள் சிக்கிக் கொள்ளாமல் தானாக இயங்கக்கூடிய ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். அது உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களுக்கு பொதுவான ஒரு அமைப்பாக அமைய வேண்டும். அப்படிங்கிறதுக்காக மயங்கி கூறல் இல்லாத ஒரு மன்றமாக வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மன்றத்துக்கு ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றம்னு வச்சுருக்கோம். இந்த பெயரை கேட்கும் பொழுதே நான் ரொம்ப உயர்ந்தவன் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவர்கள் இங்கு வரமாட்டார்கள்.
ஆமாம்,
அவர்கள் வர வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். நான் முக்கியம், நான் மேடையில் முதல்ல உட்காரணும், எனக்கு வந்து முன் மரியாதை கிடைக்கணும் அப்படி சொல்பவர்கள் வர வேண்டாம்.
அந்த தலைகணம்.
ஏன்னா பேரை பார்த்தோன்னே அவங்க வந்து அந்த அந்த நெகட்டிவாக ஒரு ஃபீலிங் வரும் அவங்களுக்கு. அதை நாங்கள் இன்டென்ஷனலாக வச்சுருக்கோம். தன்னை உயர்வாக நினைப்பவன் வர வேண்டாம். அப்போது இயல்பாக தமிழுக்கு என்ன செய்யணும்னு நினைப்பவர்களை மட்டுமே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துட்டு இருக்கோம்.